கரூர் அசம்பாவிதம் சதியா விதியான்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருந்தோம். இப்ப நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பக்கா பிளானோட திட்டமிட்டு செய்த சதிதான்.
என்ன நாங்க பெருசா கேட்டுட்டோம்? மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம்.
டிவிகேவோட முதல் மாநில மாநாட்டுல பதினாலு லட்சம் பேர் கூடினாங்க. அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. கோயம்புத்தூர்ல ரோட் ஷோ, பரந்தூர்ல விமான நிலைய பிரச்சனை, அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையே. லாக்அப் டெத்துக்கான போராட்டம் சென்னையில நடைபெற்றப்ப அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலையே. இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில நடைபெற்றப்ப இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க. அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலங்க. திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர், நாமக்கல் வரைக்கும் அலைக்கடல் என மக்கள் திரண்ட பிரச்சாரத்திலையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கலங்க. ஆனா கரூர்ல இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்க முழு காரணமே
செந்தில், குணா, வேலு, தம்பி இவங்க எல்லாரையும் அன்பு வாழ்க்கையோட இணைக்கிறது ராஜன் தான்.
ஆயிரம் ஆட்களை தவெக துண்டு கொடியோட கூட்டத்துல கலந்து கொள்ள வைத்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி கீழே விழுபவர்களை வயிற்றுலையும் கழுத்திலையும் மிதிச்சு மூச்சு திணறி போக வைத்து சாகடித்து உள்ளனர்.
நான் என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இறந்துட்டாங்க. கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா? அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்கண்ணா. எதுக்கு அப்படி வந்தாங்கன்னே தெரியல.
விஜய் அவர்கள் பேசும்போதே பத்து பேர் அங்கேயே உயிரிழந்திருக்காங்க. இதுதான் உண்மை. இதை தாண்டி இன்னும் கூட்ட நெரிசலுக்கு பத்து ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட உள்ள அனுப்பி மக்கள் உயிர் போக டிஎம்கே பல வேலைகளை ஏற்பாடு செய்து கடைசியில நடிகர்களாக நாடகம் போட்டு அப்பாவி மக்களை இப்படி ஏமாத்திருக்காங்க. விஜய் அவர்கள் மீது செருப்பு வீசியவரை சுற்றி இருந்த அனைவருமே தவெக துண்டு போட்ட டிஎம்கேவோட கைகூலிகள் தான். எவ்வளவு பெரிய அசம்பாவிதத்தை ஏற்படுத்தி இருக்கானுங்க. மரண ஓலங்கள் சத்தியமா உங்க யாருமே சும்மா விடாதுடா.
ஒருத்தன் ஒருத்தன் இருக்க மாட்டீங்களா?
இதே நேரத்துல டிவிகேவோட அடுத்த பிரச்சாரம் நடக்குமா, அடுத்து பிரச்சாரம் நடக்குமா அப்படின்றது ஒரு பக்கம், கட்சி இருக்குமா, கட்சி கலையுமா, விஜய் அரெஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் பரபரப்பு பேச்சு. நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு அன்பஞ்சலி செலுத்தி உதவிகளை மேற்கொள்ள தளபதி விஜய் அவர்கள் போலீசிடம் அனுமதி கேட்டிருக்காங்க. சோ டூ டேஸ்க்குள்ள அவங்க குடும்பங்களை போய் சந்திப்பாருங்க. அடுத்து தளபதியின் முடிவு ஒண்ணு, இந்த அரசியல்லாம் நமக்கு வேணாம், ஒதுங்கி போயிடலாம் அப்படின்னு சினிமாவிலேயே நடிக்க மாட்டாரு, வாழ்க்கையே மாறி போயிடுங்க. இன்னொன்னு, எதுவா இருந்தாலும் இறங்கி முட்டி மோதி பாத்துக்கலாம்டா அப்படின்னு களத்துல இறங்குனார்னா தயவு செஞ்சு அன்பு வரவேற்பை தாண்டி கொஞ்சம் கவனத்தோட செயல்படுங்க. உங்க டிவி கே சைடு இளைஞர்கள் பண்ற அட்டகாசம் எல்லாம் தாங்க முடியல, அவங்கள பத்தி ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு பல பேர் என்கிட்ட கேக்குறாங்க. பட் நான் உங்களை எதுவும் தப்பா சொல்லல, உங்களால அந்த மனுஷனுக்கு எந்த பாதிப்பும் ஆகக்கூடாது. சோ தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சு செயல்படுங்க. அடுத்தடுத்த உண்மை சார்ந்த டிஎம்கே சூழ்ச்சிகளை உங்கள் கண் பார்வைக்கு இந்த Anniyanambi சேனல் சார்பாக கொண்டு வருகிறோம். இதனால் இந்த அந்நிய நம்பியை டிஎம்கே எதனால் செய்தால் கூட தளபதிக்காக நீங்கள் உண்மையாக இருங்கள். எனக்கு பின்னால் தளபதிக்காக குரல் கொடுக்க பல பேர் வருவாங்க. இந்த உலகமே தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து நின்னாலும் அந்த உலகத்தை எதிர்த்து நிற்பேனே தவிர ஒருபோதும் தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து நிற்க மாட்டேன். நான் எட்டு வருட சினிமா பயணத்தில் தளபதி விஜய் அவர்கள் என்ன செய்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் கேட்டு வளர்ந்திருக்கிறேன். அவரின் குணம் என்னவென்று எனக்கு தெரியும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், தளபதியை விட்டுறாதீங்கடா. கலியுகத்தின் கடைசி நம்பிக்கை இவர்தான், கடைசி நம்பிக்கை இவர் மட்டும்தான், இவர் மட்டும்தான்.